தின பஞ்சாங்கம் வர்த்தமானம் காப்பு ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி பன்னிரண்டு இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி தேய்பிறை அஷ்டமி திதி இரவு பதினோரு மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் நவமி திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மாலை நான்கு மணி வரை, அதன் பின்னர் பரணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் சூலம் நாற்பத்தி ஆறு நாளிகை ஏழு வினாளிகை. கரணம் பாலவம் பதினைந்து நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. கௌளவம் நாற்பத்தி இரண்டு நாளிகை நாற்பத்தி எட்டு வினாளிகை. அக்கஸ் முப்பத்தி ஒரு நாளிகை பதிமூன்று வினாளிகை. தியாஜ்யம் பதினைந்து நாளிகை இருபத்தைந்து வினாளிகை. மேலும் நாற்பத்தி ஏழு நாளிகை முப்பத்தி ஒரு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை அஷ்டமி திதி. யோகினி தென்கிழக்கு தென்மேற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு மூன்று நாளிகை இருபத்தி ஏழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள். இன்றைய தினம் துர்க்கை அம்மன் வழிபாடு, பைரவர் பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், உடல் நலக்குறைவுக்கான வாய்ப்பு உண்டு. கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. வாகன செலவும் உண்டு. ரிஷபம், காரிய ஜெயம், புகழ் கூடும், பணப்புழக்கம். மிதுனம், பேச்சில் கவனம் தேவைப்படும் நாள். பணப்புழக்கம் கூடும், நன்மைகள் உண்டு. கடகம், தனயோகம் கூடும், லாபம், நட்பு அனுகூலம். சிம்மம், செலவுகள் கூடும், பணப்புழக்கம் கூடும், காரிய ஜெயம் உண்டு. கன்னி, இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். துலாம், திடமனம், காரிய சித்தி, தொழில் வளர்ச்சி, லாபம் கூடும். விருச்சிகம், காரிய வெற்றி, சுபகாரியம், பெரியோர்கள் ஆதரவு. தனுசு, குடும்ப பாசம் கூடும், அனுகூலம் குறைவும் உண்டு, அலைச்சல்களும் உண்டு. மகரம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புகழ் கூடும், சுப செயல்கள் உண்டு. கும்பம், ஐஸ்வர்யம் கூடும், நண்பர்களால் அனுகூலம் உண்டு, காரிய ஜெயம் உண்டு. மீனம், சத்துருக்களால் தொல்லை, சுக குறைவும் உண்டு, பண வரவு கூடும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு. பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.